Nagaselvi, பதிவு எண் 410. நாவல் பழம் தந்து ஞானத்தமிழ் கேட்ட கந்தா வடிவேலா என் அப்பனே முருகா, உனக்காக தமிழ் பாடல் பல பாடினேன். இருந்தாலும் இதமாக நீ கேட்க ஒரு பாடல் இப்போது நான் பாடுவேன் பாடுவேன். முருகா, ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகஞ்சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகஞ்சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன் நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேறெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவல் என நின்று பெரும் சினம் தணிந்து தணிகையிலே கண் குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் புரிய பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். இழகி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முருகன். மலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குருத்தி வள்ளி அவள் சிந்தையிலே நின்ற மன்னவா.
உன்னை நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தணித்திடவே ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா. எழுந்தவர்கள் விழுவதும் விழுந்தவர்கள் எழுவதும் முருகா உன் தயவாலன்றோ. இங்கு சிரித்தவர்கள் அழுவதும் அழுதவர்கள் சிரிப்பதும் குமரா உன் செயலாலன்றோ. அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். எந்த நிலை குன்றாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் ஆசை இல்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழ்கின்ற நாளெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் அருள் போதுமே, குமரா உன் அருள் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகஞ்சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. நன்றி.